வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை பூஜை போன்ற சுப நிகழ்ச்சிகளில் பயன்படுத்துவதன் காரணம் பற்றி இப்பதிவில் காணலாம் வாருங்கள். பூஹிபல சமயுக்தம் நாகவல்லையர் தலயர்யுதம் கற்பூர சூர்ண சமயுக்தம் தாம்பூலம் பிரதிக்ருஹாம் என்ற மந்திரத்தை சொல்லித்தான் பூஜையின் பொழுது வெற்றிலை பாக்கு தாம்பூலத்தை சமர்ப்பிப்பார்கள். பூஹிபலம் என்றால் பாக்கு, நாகவல்லி தழை என்றால் வெற்றிலை. வெற்றிலை பாக்குடன் பச்சை கற்பூர சூரணத்தையும் இறைவனுக்கு தாம்பூலமாக சமர்ப்பணம் செய்கிறேன் என்பது இதற்கு பொருள். வெற்றிலையில் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்கிறார் என்றும் ஒரு சிலர் கூறுகிறார்கள். அதேபோல் ஒரு சிலர் முப்பெரும் தேவியர் வாசம் செய்கிறார்கள் என்றும் கூறுகிறார்கள். பூஜைக்கு நடுவில் ஏதேனும் சிறு குறை ஏற்பட்டிருந்தாலும் அவற்றை நீக்கி பூஜையின் பூர்ண பலனை பெற்றுத் தருவது இந்த வெற்றிலையும் பாக்குமே ஆகும். நாம் செய்யும் பூஜையின் பலனை முழுமையாக்குவதன் மூலம் வெற்றியை பெற்றுத் தருவதால் தான் இதற்கு வெற்றி இலை என்றும், அதாவது வெற்றிலை என்றும் அழைக்கப்படுகிறது என்றும் சொல்வோரும் உண்டு. இது போன்ற தகவல் தங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை subscribe செய்யவும், ஷேர் செய்யவும், லைக் செய்யவும். நன்றி, வணக்கம்.